chuchu tv கதை நேரம்.
சாச்சா ரொம்ப வெக்கப்படுற குழந்தை. புது நண்பர்களை ஏற்படுத்திக்கிறதுல ரொம்ப கஷ்டப்படுவான்.
சாச்சா, வீட்டுக்கு வந்த அந்த குட்டி பொண்ணை நீ ஏன் வரவேற்கல? நீங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல நண்பர்களா இருக்கலாம்ல?
முடியாது.
சாச்சாவோட அம்மா அவனை நினைச்சு கவலைப்பட்டாங்க. அவன் புது நண்பர்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு எப்படி உதவ முடியும்னு யோசிச்சாங்க. மத்த எல்லாத்தையும் விட சாச்சாக்கு மகிழ்ச்சி அளிக்கிற ஒரு விஷயம் இந்த பியானோவை வாசிக்கிறது.
சாச்சா, நீ இத ரொம்ப அழகா வாசிக்கிறியே. இத உன்னோட சில நண்பர்களுக்கும் வாசிச்சு காமிச்சா என்ன? கண்டிப்பா சொல்ற, உன்னோட இசை அவங்களுக்கு பிடிச்சிரும்.
இல்ல வேண்டாமா, நான் எனக்காக வாசிக்கிறது தான் பிடிக்கும்.
இது சாச்சாவோட அம்மாவை உண்மையிலேயே வருத்தமடைய வச்சுது.
சாச்சா ரொம்ப திறமைசாலியா இருக்கான். ஆனா அவன் புது நண்பர்களை உருவாக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
என்கிட்ட ஒரு யோசனை இருக்கு. சாச்சாவுக்கு இசைனா ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி இசையை நேசிக்கிற நண்பர்களை நாம ஏன் தேடி கொடுக்க கூடாது?
சாச்சாவோட பிறந்த நாள் அன்னைக்கு அவங்க அம்மா அவனுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியை கொடுக்க காத்துக்கிட்டு இருந்தாங்க.
ஹலோ மிஸ்ஸஸ் கிளார்க், நீங்க கஸ்லிய தயவு செஞ்சு 4 மணிக்கு இங்க அனுப்புறீங்களா? தயவு செஞ்சு அவன் இங்க வரும்போது அவனுக்கு ரொம்ப பிடிச்ச இசைக்கருவியையும் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
நீ பியானோ வாசிச்சதை நாங்கெல்லாம் கேட்டோம்.
அதனாலதான் நாங்களும் கூட சேர்ந்துக்கலான்னு வந்தோம். நீ வாசிக்கிறத நாங்க கேட்கலாமா?
தாராளமா வாசிக்கிறேன்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சாச்சா. நாங்களும் உன் கூட சேர்ந்து எங்களோட இசைக்கருவிய வாசிக்க முடியும்.
சாச்சா இது வரைக்கும் பார்த்ததுலயே அதுதான் அவனுக்கு சிறந்த பிறந்த நாளா மாறுச்சு. தான் நண்பர்கள் எல்லாருக்காகவும் பியானோவை வாசிக்கிறதுல சந்தோஷப்பட்டான். அதே மாதிரி அவங்க கொண்டு வந்திருக்கிற இசைக்கருவிகளை அவங்க வாசிக்கிறத கேட்டு சந்தோஷப்பட்டான்.
அப்படி போடு.
சாச்சாவுக்கு அன்னைக்கு பலவிதமான மகிழ்ச்சிகள் கிடைச்சது. அதனால வெக்கப்படுறதையும் நிறுத்திட்டு புது நண்பர்களை ஏற்படுத்திக்கிறதுல அவனுக்கு பயமும் போயிடுச்சு.
சாச்சா உண்மையிலே ரொம்ப திறமசாலி. ஆனா ஏதாவது ஒரு விஷயத்த சுலபமா செய்ய முடியலன்னா அவன் ரொம்ப வருத்தப்படுவான். ஏதாவது ஒரு வேலை ரொம்ப சவாலா இருந்ததுன்னா அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவான்.
ஓ ஏ, இந்த புது ரோலர் ஸ்கேட்ஸை வச்சு நான் ஸ்கேட்டிங் பண்ண போறேன். ஓ அச்சச்சோ,
பரவாயில்ல சாச்சா, திரும்பவும் பண்ணு.
ஒழுங்கா ரோலர் ஸ்கேட்டிங் பண்ணு, கொஞ்சம் டைம் எடுக்க தான் செய்யும்.
வேணாம், இனி எப்பவும் நான் ரோலர் ஸ்கேட் பண்ண மாட்டேன்.
சாச்சாவோட அப்பா அம்மா சாச்சாவை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. நேரம் சவாலா இருக்கும்போது அவன் விட்டு கொடுக்க கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்க. ஏன்னா அதனால அவன் நிறைய நல்ல விஷயங்களை இழந்துகிட்டு இருந்தான். ஒரு நாள் சாச்சாவோட அம்மா தோட்டத்துல ஒரு சிலந்தி பூச்சிய பார்த்தாங்க.
இங்க பாரு, இங்க ஒரு சிலந்தி இருக்கு.
அந்த சிலந்தி தனக்காக ஒரு வீட்டை உருவாக்கிக்கிட்டு இருந்தது. ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு வலைய பின்னிக்கிட்டு இருக்கும் போதெல்லாம் அந்த வலையோட நீளம் பத்தாம இருந்துச்சு. ஆனா அந்த சிலந்தி விட்டு கொடுக்கல. அது விடாம முயற்சி செஞ்சது, கடினமா உழைச்சது.
இந்த சிலந்திய சாச்சாவுக்கு நான் காட்டணும்.
சாச்சாவை அவங்க அம்மா அந்த சிலந்திய பார்க்க கூட்டிட்டு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த சிலந்தி விடாம முயற்சி செஞ்சு அந்த வலைய பின்றத பார்த்துக்கிட்டே இருந்தாங்க.
ஏ, அப்படிதான் சிலந்தி, உன்னால முடியும், விட்டு கொடுக்காத, நீ சாதிச்சிட்ட.
சாச்சாவுடைய அம்மா சாச்சாவுக்கு சில எறும்புகளை காட்டினாங்க. தன்னை விட அளவுல பெருசா இருக்கிற உணவுப் பொருட்களை அதுங்க சுமந்துட்டு போனதை காட்டினாங்க.
இந்த எறும்புகளை கொஞ்சம் பாரு சாச்சா. என்னதான் அதுங்க குட்டியா இருந்தாலும் அவங்கள விட பெருசா இருக்கிற உணவுப் பொருட்களை அதுங்க எப்படி சுமந்துக்கிட்டு போகுதுன்னு பாரு.
ஆனா இதுங்க ரொம்ப குட்டியா இருக்கே.
ஆமா, ஆனா கவனிச்சியா, எவ்ளோ பெரிய சவாலா இருந்தாலும் அதுங்க விட்டு கொடுக்கறதே இல்ல. நீயும் அந்த எறும்பு போலவே இருக்கணும் சாச்சா. எறும்புகளை ஞாபகம் வச்சுக்கோ, நம்பிக்கையே இழக்காத. நினைச்சத சாதிக்கிற வரைக்கும் முயற்சி பண்ணு.
சாச்சாவோட அம்மா அவன் திரும்பவும் ரோலர் ஸ்கேட் பண்ணணும்னு அவன்கிட்ட சொன்னாங்க.
சாச்சா, இன்னும் ஒரு தடவை ரோலர் ஸ்கேட்டை ட்ரை பண்ணி பார்க்கலாம்ல? நீ கீழே விழ வாய்ப்பு இருக்கு. ஆனா நீ ஒரு எறும்பு போலவும் சிலந்தி போலவும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தா கண்டிப்பா நீ ஸ்கேட் பண்ண கத்துப்பேன்னு நான் நம்புறேன்.
சரி அம்மா.
சாச்சா திரும்பவும் ஸ்கேட் பண்ணலான்னு முடிவு பண்ணான்.
ஆ
சில தடவை அவன் கீழே விழுந்தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஆனா சாச்சா விடாம முயற்சி செஞ்சான். கொஞ்ச நேரத்துல அவன் ஸ்கேட் பண்ண கத்துக்கிட்டான்.
பாருங்கம்மா, நான் ஸ்கேட் பண்றேன். ஹையா!
சாச்சா ரொம்ப சந்தோஷமா ஸ்கேட் பண்ணான். அத நினைச்சு பெருமைப்பட்டான். ஏன்னா அவன் விடாம முயற்சி செஞ்சு அவன் நினைச்சத சாதிச்சிட்டான்.